பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா அந்த மாதிரி இருக்கு. வாழையில வெட்டியாச்சு, வெட்ட போகிறோம் நாங்களா?
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு பொடி
எப்படி இந்த நம்ம வந்து சவல் சாப்பாடு மாதிரி தான் இருக்கு பார்க்க.
செம்மையா சமைக்கிறோம்,
பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பொடி.
வாங்க.
Always welcome you. இதில் 6 முட்டை வச்சிருக்கோம்.
ஓகே.
6 முட்டை இருக்கு. அப்புறம் தேவையான அளவு இந்த வெங்காயம் வெட்டி வச்சுக்கோம். வெங்காயம் தான் இதில் கூட சேர்க்கணும், அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
அப்புறம் அதிகமாக கரட் கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது.
தேவையான அளவுக்கு கரண்ட் எடுத்து வச்சுக்கோ, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோ.
ஓகே.
நம்ம காலடி சேர்க்கலாம்.
ஆனுங்க.
அதிகம்மா சனு டிலானி பிது.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்,
நான் ரவி
நான் டிலான்.
நான் பிது.
ஓகே, இன்றைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கும் ஒரு சூப்பரான சமையல் தான் பார்க்க போகிறோம்.
சாப்பாட்டு வீடியோ.
என்ன தெரியுமா,
ஓமா
ஓ,
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முட்டை Rice, mix rice.
mix rice.
என்ன?
Mix rice.
ஓமா
ஓ,
ஆம், அது நாங்கள் சிக்கன்லாம் அடிக்கல, ஒன்லி முட்டை.
முட்டை
முட்டை.
தேவையான முட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். என்ன முட்டையை போட்டு அப்படின்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, என்ன ரொம்ப பச்சை கொச்சிக்கெல்லாம் போட்டு வடியாக பிரட்டி
ம் ம்
ரொம்ப இல்லை.
எடுத்து
ம்.
இன்னைக்கு தரமான சம்பவம் இருக்கு என்ன?
சம்பவம் இருக்கு.
ம் ஓ,
அப்போ இன்றைக்கு ரதியம்மா உங்களுக்கு என்ன சந்தோஷம்? அதே மாதிரி சாப்பிட்டீங்களா? நீங்கள்
நான் சாப்பிடியோம்மா
சாப்பிட்டீங்களா? எப்படி சாப்பிட்டீங்க நீங்கள்?
இருந்தி.
சுவேர்ந்து. ஓகே, நீங்கள் என்னென்ன சேர்த்து நீங்கள்?
நாங்கள் கரட்கிழங்கு இல்லை
இல்லை, ரதியம்மா கடையில் தான் ஓடிப்பாங்க.
ஓ, செஞ்சு அப்படின்னா கேட்டேன்.
இல்லை செய்தி சாப்பிட.
கடையில் நாங்களும் சாப்பிட்டீங்க தானே.
கடையில் மிக்ஸ் ரைஸ்னு கேட்டிங்கன்னு சொன்னால் அதில் வந்து பீஃப் இருக்கும், மீன் இருக்கும், சிக்கன் இருக்கும்,
சிக்கன், இறால் அதெல்லாம் போட்டு
இறால் இருக்கு, நண்டு
இறால் இருக்கும்,
செய்வாங்க.
இருக்கும்,
எல்லாம் மட்டும் தான் மிக்ஸ் ரைஸ். ஆனால் இந்த மிக்ஸ் ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி என்னடா அடிக்க ஒரே
தக்காளி, முட்டை,
தக்காளி
இன்றைக்கி நாங்கள்
வெங்காயம்.
முட்டை எல்லாம்.
முட்டை ரைஸ் தான் அடிக்க போகிறோம். சரியோ,
முட்டை ரைஸ்.
சரி.
வேலை சூப்பராக இருக்கும். வீடியோவை கிளிக் பண்ணால் பாருங்க என்ன.
ஆமாம்,
ஓகே, அதுக்கு முன்னாடி எங்கட சேனலுக்கு யாராச்சும் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் காணொலியில் வந்து எழுவோம். வீடு போகலாம்
போகலாம்.
வாங்க.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் முட்டை ரைஸ் அடிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு
இந்தாம்மா.
ஓ
பாருங்க. மெது
சரி.
என்னென்னு சொன்னால் முட்டை, இது நாட்டுக்கோழி முட்டை.
முட்டை அம்மாட்ட சரி, எவ்வளோ முட்டைடா?
சரியா, இது ரெண்டும் நாட்டுக்கோழி முட்டை.
ஓகே
இதில் 6 முட்டை வச்சிருக்கோம்.
ஓகே.
6 முட்டை இருக்கு. அப்புறம் தேவையான அளவு இந்த வெங்காயம் வெட்டி வச்சுக்கோம். வெங்காயம் தான் இதில் கூட சேர்க்கணும், அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ
தேவையான அளவு கொச்சிக்காய் வச்சிருக்கோம்.
இந்த கொஞ்சம் பச்சை வச்சிக்கா.
பச்சை வச்சிக்கா வர்ற?
ஓ, பச்சை வச்சு நம்மளை அப்படியே தாளிச்சு எடுத்து போட்டு சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
ஆ, பச்சை வச்சிக்கா. ஓ
அப்புறம் இந்த கறிவேப்பிலை இருக்கு.
ஓகே
அப்புறம் அதிகமாக கரட் கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது.
தேவையான அளவுக்கு கரண்ட் எடுத்து வச்சுக்கோ, உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கோ.
ஓகே.
ஓகே, நாங்கள் என்னென்னு சொன்னால் காய்ச்சி திரிக்கல வேலையை ஆரம்பிக்க
ம்
ஓ, வேலையை ஆரம்பிப்போம் என்ன?
போகிறோம். ஆம், நாங்கள் வேலை
ஆ
முதலாவது வேலை என்னையோ?
முதல்ல வெங்காயத்தை வச்சு போனோம்.
வெங்காயம் தட்டும்.
வெங்காயத்தை
ஆமாம்,
இது எப்படி வெங்காயம் பண்ணுறதுக்கு?
ஆ கரெக்டா?
வெங்காயம்
வெங்காயம் சொன்னால் சின்ன சின்ன வெட்டி வேணும் இதுக்கு.
ரவுண்ட் பட்டா இல்லை?
இல்லை இல்லை, அதாவது ரவுண்ட் பெட் எதுக்குன்னா டெக்கரேஷனுக்கு தான் இந்த ரவுண்ட் பெட்.
இல்லை இல்லை, நம்ம வெட்டுற மாதிரி தான். ரவுண்டு பெரிய கடையிலங்களாம் போனால் மிது ரைஸ் கேட்டால் ரைஸுக்கு மேலே வச்சு தருவாங்க தெரியுமோ?
ஆ ஓ
இந்த கிழங்கு கடையில் வச்சு தருவாங்க.
ஓ ஓ
அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு படியும் அதுக்கு தானே. இதுக்கு சின்ன சின்ன கட் பண்ண தான் சேர்மான வச்சு தரும் ஸ்டைலுக்கு
ஆ, அது வந்து ஸ்டைலுக்கு என்ன?
ம் ஸ்டைல்.
ஆ ஓகே ஓகே.
ஆளுக்கு ஒரு வேலை செய்வோம் என்ன?
ஓம்
நான்
நல்ல கட்டிங் போட்டு எடுத்து உங்களுக்கு.
தம்பி கொச்சிக்கங்க.
ஓ வந்து கட்டிங் போர்டு.
கொச்சிக்காய ரெடியாக்கி எடுப்போம் என்ன?
ஆ
ஆமாம்,
ஓகே, நம்மளுடைய ஒரு ஆள் வந்து தரும் இது.
எங்களுடைய சனுத்தம்பி வந்து இப்போ.
ஆம், அது கொஞ்சம் பிறந்த நாள் கொண்டு வந்து சவுப்பு அருந்தி பேர்.
வாங்க பஸ். இல்லை வேறு இப்போ ஜம்பு காயா பண்ண அனுஷனோட.
ஆ ஆ ஆ ஆமாம்,
கையில் கவனமா
சனு எங்கே வைத்தானே வர அதிகமா எங்கே வைத்து வரான்?
ஜம்புக்கா உண்டாரு.
ஜம்பு கொண்டாரேடா.
கொண்டு வரலாம்.
ஏ எங்கடா? இல்லை பொய் சொல்ல, உண்மையா சொல்லு.
உண்மையாதான்.
ஒரு ஜம்பு காயா இல்லை நீங்கள்? சத்தியம் பண்ணுறா,
பூவே பூக்கலையா
பக்கெட்டு
சத்தியம் பண்ணுறா, சத்தியமா இல்லை?
தெரியுமா?
ஏ காத்தி கிடக்கு ஜம்புக்கா.
வாயில வாயில வாயை தொலைச்சிரு, வாயை தொலைச்சிரு.
பூவே பூக்கலையா ரதியம்மா?
லைட் அப்படி வைத்தியரா
ஆ
எங்கடா பிரிக்கு?
கொஞ்சமா.
பொய் சொல்கிறான்டா, ஒரு அளவுக்கு சொல்ல வேண்டா.
ஆமாம்,
என்னடா
ஓகே, கரெக்ட் கரெக்டாக சீவரா இது.
ஓமா
ஓ ஒன்று தாங்க, நான் அழிஞ்சு அப்புறம்
ஓகே, என்ன சாப்பாடு தெரியுமா?
என்ன ரதியம்மா, என்ன செய்ய போறீங்க?
சீக்கிரம் தெரியுது.
யார் ராஜா விருந்து
ஓமா
இந்த வெட்டை
தம்பி சொல்றான் கேட்டு
நான் முட்டை ரைஸ் அடிக்க ப்ரோ.
இது என்னடா இரா
ஆ கட்டி ஏய்
வாங்க கோக்கி
அப்படி கோக்கி இவன் சாம்பான் தான் அந்த பிறந்த நாளுக்கு யார் கோக்கி பிடிக்க மாட்டேன்.
சாப்பாடு மச்சான் ரெடியாக போகுது.
ம், அவ்வளோ பேர் கடை ஓடியாங்க.
வெட்ட பாரு.
என்ன நீ ஹாய்க்கிற?
அதுதான்டா டேய் பழுகாத்துலே.
நம்மளை விட்டு போட்டு வேற ஒரு போயிருக்காங்கடா
ஓ
ஓ,
ஓகே.
பழுகாத்துலே அந்த பெரிய கடை வச்சு.
அதுவும் ரதியம்மா எடுத்து போயிருக்காங்கடா.
ஓ நான் அதான் அந்த வீடியோவில் கேட்டேன் நான் சத்தியமா. அவங்க சொல்லியிருந்தாங்க ரதியம்மா சமைக்க மாட்டாங்க. நான் என்ன சீரியஸ் ஹாலியா போயிட்டு.
நமக்கும் பேதானியமா அஞ்ச.
அதுதானே.
ஆனால் அதிகமா அங்கே சண்முகம் வீட்டை ஃபோன் எடுத்து நம்மளை அவமானப்படுத்தி போட்டாங்க,
ஆமா
ம்
மாணவங்க படுத்தி போட்டாங்க.
ஏ
நம்மளோட பாய்ஸ் ஆஃப் பிளாக்ஸ் டீமுக்கு சமைக்க தெரியாதான்.
ஆ
யாரு சொன்னீங்க பாப்போம்?
ஆ
நான் அப்படி சொல்லுவேனா?
அனுசன் சொன்னேன்.
ஓ
ஆ
அப்படி சொல்லுவேனா ரதியம்மா? நான் என்ன கதடா அதுக்கு?
ஓ
அப்போ ஏன் ரதியம்மா கொடுக்கலண்டாங்க? அவ சின்ன ஒரு ஆள் ரெண்டு தான் சமைக்குமா?
இல்லை, ஒரு ஆள் ரெண்டு பேரும் பாவம் கணக்கு பேருக்கு பாவம்.
ஆ
என்ன ரதியம்மா,
கணக்கு பேரடா பாவம் தானே.
சின்ன சட்டி சின்ன பானையில் சமைக்கணும்.
ஓ,
ரதியம்மா உன் சனுகாச்சி விளங்கலையா உங்களுக்கு?
ஆமா
கணக்கு பேருக்கு சமைக்க போனா பாவம் இல்லை ரதியம்மா.
ம்
ஓமாண்ணே
கை எடுக்கு
நாங்கெல்லாம் இருக்கிற நிற்கிறோம்.
தம்பிக்கு தான் தெரியும்.
ஏற்கனவே ரதியம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னா ரதியம்மா, அதுக்குள்ள வெக்க கூட இல்லடா.
ஆமா
சின்ன இருந்தா
சரி, நான் சொன்னடா நம்மளை அதிகமாக சமாளிக்கிறதுக்கு அவ்வளோ வித்தை நீ கட்டி வச்சுக்க.
சரி ரதியம்மா விடு. பழகாத்துல அந்த பெரிய ஹோட்டல் ஒன்று வச்சு நடத்துறானே.
இவனை நம்பி கொடுக்க பயமே.
ஆ
உப்பை கொஞ்சம் கூட போட்டுதான்டா. ஒரு ஆள் ரெண்டு பேருடா பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
அதுதான்.
என்னடா
கணக்கு லாக்கல என்ன?
சாணு என்ன சாப்பாண்டாது மிக்ஸ் ரைஸ் ஆம்.
முட்டை மிக்ஸ் ரைஸ்.
ஓ
ஆனால் முட்டை மட்டும் தான் போடும், இறைச்சும் போடாய். அப்படியே விது, இவ்வளோ சமையல்லாம் தெரிஞ்ச நீ ஏன்டா ஒரு சமையல் துறையில் நீ ஒரு பெரிய ஒரு ஆளாக வரல?
ஏன் நான் தான் வந்திருக்கேன் சமையல் துறையில.
இல்லைடா, இவ்வளோ சமையல் தெரிஞ்ச நீ நல்ல ஒரு கோஷம் முடிச்சு போட்டு
சமயத்துறையில
அதாவது வயசு 21. செய்வோம்.
இதுக்கு பிறகு சமைக்க போறியா?
வயசு 22 சரியா எனக்கு? இன்னும் 22 23
21.
அதோட கல்யாணத்தை முடிச்சு போட்டு
கல்யாண வயசு. அதான் சொல்ல முக்கியமாக தான் சொல்கிறேன்.
நீ சமைக்க கோச்சிக்கு போதே
இல்ல இல்ல அப்படி இல்லை, ஒரு 3 வருஷம் கோர்ஸ் ஒன்று இருக்கு. ஆனா காசு கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனையா இருக்கு, அதான் செய்யல.
இல்லைடா. உண்மையில நார்மலாக அவங்களுக்கு அடிப்படை தெரிஞ்ச விட்டாடா அவங்களுக்கு ஹோட்டல் மேனேஜிங் கோர்ஸ் எல்லாம் பண்ணீங்கன்னு சொன்னா
ம் புரியுதுல.
பட் நல்ல வேலை.
நல்ல
துபாய்க்கெல்லாம் போனீங்கன்னா நல்ல சம்பளம் எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்கடா, ரதியமாக கொஞ்சம் உங்களோட கலையில் வந்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா
ரதியம்மா தான் எங்களுக்கு ஆசான்.
ஆசான் குரு இந்த பாட்டு உசிரே நீதானே நீதான்.
இப்படி சொல்லி சொல்லி அதிகமாக சாப்பாடு உங்களுக்கு முடிக்காங்க பண்ணி கொடுங்க.
இல்லை ரதியம்மா, நாளைக்கு நம்ம நாட்டுக்கோழி நடிக்கணும் ரதியம்மா, கண்ணால் ஆயுது சரியா?
ஓ அண்ணா நாளைக்கு
நாட்டுக்கோழி பரப்பு வந்தாலும் நான் அடிக்க மாட்டேன்.
ஏன் நீங்கள்
வீடியோவில் சொன்னா நாட்டுக்கோழி அடிப்பான்னு நினைப்பியா? அடைச்சரி மக்கா, நான் அடிச்சு கொடுக்க மாட்டேனா? நான் நேருக்கு தான் சொல்லுவேன் மக்கா.
அதான் கதை. மேலே அண்டு எடுத்தாப்புல ரதியம்மாட கோழியை திறந்து விடுத்தோம் நாங்கள். ஐயோ, அது ஆறு ரதியம்மா அதை அடைச்சவங்க
எனக்கு பிள்ளையார் ஒன்று விட்ட 4 பிள்ளைகள்.
ஆறா கிடையாது.
அது இந்த தம்பி, இந்த எஞ்சரிக்கிற தம்பி ஒரு ஆள்,
ம்
தம்பியா?
தும்மங்கனி தம்பி ஒரு ஆள், இன்னும் 4 தம்பி மாதிரி.
ஆ
ம்
நீங்க நாலு தம்பி என்னக்குள்ள நாங்க நாலு இருந்தாலும் என்ன
தம்பியாக்களோட வேலையே தான்.
உனக்கு தெரியும் அவன் பிறந்த நாள் ஆண்டி.
சின்ன பிள்ளைய
அப்போ வீடு ஒன்று எடுத்து அவன் பிறந்த நாள் ஆண்டி. அப்போ ரதியம்மா என்ன கோழி திறக்க தெரியலமா நண்டி. நாங்கள் ஒன்று ரதியம்மா கோழி திறந்தா நல்லா இருக்கும் வண்டி. திறந்து வந்தா கோழி ஏறல.
அப்புறம் எப்படி ஏத்துனு?
அதான் அவன் பிறந்த நாளுக்கு லேட் ஆனது.
இது மட்டும் நேரத்துக்கு வந்தா ரஜியம்மா.
ரொம்ப நாள் சொன்னது தலை சாப்பாடு சரி.
இதானே பட்டுவோம்.
எனக்கு கூட ஒரு வாரத்தை கோல் எடுக்கல.
அப்படி இல்லை, நான் ஒரு கோல் எடுத்த ஒரு நேரம் கழுவான்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
எப்போ லாபம் வீட்டை வந்து சாப்பிட முடிஞ்சு
ஆ
செக்
அதுக்கு அப்புறம் கோல்.
சாப்பிட்டது அப்புறம்
அண்டு மட்டும் எவ்வளோ சம்பவம் நான் நடந்துச்சு எனக்கு கடவுளே.
ம்
அண்டுல நின்று வரைக்கும் ஓட்டம் தான்.
நேற்றைய நாள் கூட ஒரு சம்பவம் என்ன இது?
அதுதான் அடிக்கடி இப்போ பிரச்சனை ஐம்பது.
இதுக்குள்ள அள்ளி போடுங்க.
ஓகே இது கொச்சிக்கா
ஓகே, கொஞ்சம் சாப்பிட்டு வர எப்படிங்க உரைக்காண்டு.
ஆ ஆண்டு ராணி எல்லாம் சரி.
உரைக்கும் கட்டி.
ரதியம்மா
ஆமாம்
இது
கொச்சிக்கா உப்பு காண கொண்டு வரேங்க.
சரி.
ஓகே, வேணும் சொன்னால் கொச்சிக்காய் வெங்காயம் வட்டியாச்சு. இந்த உருளைக்கிழங்கு இல்லை, உருளைக்கிழங்கு வட்டி சின்ன சின்ன கட் பண்ணி எடுக்கணும்.
ஓ ஓகே.
கட் பண்ணி எடுத்தால் தான் கணக்கரிக்கும். இது நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்யலானே, முட்டை ரைஸ் செய்ய போகிறோம்.
ஓ
ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்கிற துண்டாக கட் பண்ணி போட்டு சின்ன சின்ன அரிஞ்சு எடுக்கணும்.
கொஞ்சம் ஒரு கட்டிங் கொண்டு வந்தா அந்த வாழைக்காய் பச்சி மாதிரி.
அப்போ தக்காளி பழம் போடுறோம் இல்லையாம்மா?
தக்காளி பழம் நம்ம சேர்க்கிறோம் அதிகமாக சேர்க்க விடலாம் சரியா. முட்டை ரைஸுக்கு தேவையில்லை, இது போடுற இது.
சேர்க்குறேன் தானே.
இப்போ நம்ம செய்யணும்னு சொன்னால் நம்ம தேவைக்கு வைத்துக் கொள்ளலாம். சனு நம்ம அடுப்பை கொஞ்சம் செட் பண்ணுவோம்.
அட பட்ஜெட் பண்ண என்ன
கொஞ்சம் மட்டும் நம்ம ஏற்றுனா தான் சரியாக இருக்கும்.
ஓ
இது வெட்டி முடியட்டும்.
ஓ
கொஞ்சம் தாளிச்சு பொரிச்சு எடுத்தா தான் நல்லா இருக்கும்.
ஓ கொஞ்சம் சூடாக எடுப்பேன் மேலும். ஓ
சிக்கன் போடாட்டி நம்ம உருளைக்கிழங்கு வடியை போட்டு வடியை தாளிச்சு எடுக்கலாம்.
ஆமாம், ஒரு நாள் சிக்கன் சாப்பிட்றோம் மீரா.
ஓகே மகளே, இப்போ சனுவும் ஜாயின் ஆகிட்டான். அதுக்குள்ளே இப்போ என்ன செய்ய போகிறோம்?
ஆம் பெஸ்ட்டுக்கு நாங்கள் வெங்காயத்தை கொஞ்சம் தாளிச்சு எடுக்க போகிறோம்.
ரைஸ்
ஓ
ஆம் ரைஸ் போட முட்டை ரைஸ் சொல்லு பாப்போம்.
போடனே,
முட்டை ரைஸ்
முட்டை ரைஸ் போட.
செம்மையா சமைக்கிறோம்.
பயங்கரமா ருசிக்கிறோம்.
ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு பொடி.
வாங்க.
Welcome you.
இல்ல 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 இல்ல
அது வரல வரல,
வந்து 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 இல்லை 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 இல்லை
டேய் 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 வாங்க வாங்க வர வேண்டாம், எல்லாரும் வாங்க வேண்டா.
எல்லாரும் வாங்க.
அது வந்தது வந்தது இனி காய்க்கிறல.
அது
சரி வாங்க ஓ
ஓகே
அது அப்படிதான் புதுசு தானே.
அத்தனை கத்து எங்கள் பேரில் வாங்கிட்டாங்க.
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ரைஸ் அடிக்கும். நீங்கடா ரதியமான ரைஸ் சாப்பிட்டு பாருங்க.
பாருங்களா வெங்காயமா
ஓகே
பெஸ்ட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றலையா மெது?
விடுறலையாடா?
இல்லை
இல்லை விரல் விரல்
நான் பார்த்து விடுறது.
இல்லை இல்லை பெஸ்ட்டுக்கு வேறு இல்லை. நான் கொஞ்சம்
நான் அன்னைக்கு காலப்போக்கில் எங்கடா ரதியம்மா விரைச்சிட்டு போயிடல சேனல்ல இருந்து இவனை வர வர சமைக்க விடுறானே இல்லை. ஏன் ரதியம்மா
சமைக்கட்டுமேம்மா.
சமைங்க? ஏன்னா யாருன்னா சமைக்க.
நானும் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்து வாங்க.
ம் உன்னோட இந்த சட்டி டக்குன்னு பத்திரண்டா.
வாரம் வாரம் இல்லைங்க.
ஆ
இந்த சட்டி ஞாபகம் ஒரு பஞ்சர்.
கணக்கான சட்டி என்னடா
ம் இந்த சட்டி டக்குன்னு பத்தி.
இது எப்படி சொன்னடா மிது?
ம்
வெங்காயம் பெஸ்ட்டுக்கு தாளிக்கிற வெங்காயம் தாளிச்சு முடிஞ்சா கொஞ்சிக்கா
ஆனா டிலானி, ஆனா நீங்க சொல்ற மாதிரி இது மிக்ஸ் ரைஸ் ஆவே தம் பிரியாணி தானே?
அப்படியே செய்யலாம். இப்போ நம்ம சொன்னால் முட்டையை உங்களை விட்டு பிரட்டி எடுக்க போகிறோம். அது முட்டை ரைஸ் வந்து நம்ம இப்படி இதில் அந்த இது குறிப்பிட்டு தாளிச்சு எடுக்க அப்படிலாம் இல்லை, இதுக்குள்ளே கூட பிரட்டி எடுக்க போகிறோம்.
ம்
இது வந்து நாங்க எங்களோட வீட்டை சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யறோம்.
ஸோ செய்யலாம்
இது
கடையில செய்யற மாதிரி எல்லாம் நாங்க செய்யலை.
செய்யல.
இது தாய்லாந்துல செய்கிற மாதிரி.
நான் இப்ப அவசரத்துக்கு வீட்டுல நீங்க இப்ப பிரெட் ரைஸ் சாப்பிடணும்னா வீட்டுல தாளிச்சு சாப்பிடணும்.
ஓ நல்ல, நான் ட்ரை பண்ணிக்கண்டா.
ஆ நீங்கள் அந்த தக்காளி பழம் போடுற மட்டும் இல்லை,
வீட்டை நம்ம முதல்ல இருக்கா?
ஓ
ஆனால் ஒரு கரக்கிழங்கு உருளைக்கிழங்கு எடுத்து சொன்னீங்கடா.
ம்
என்னடா இந்த எடுத்து ஏன் பாருங்க.
அதே மாதிரி சமயம் தான்
உருளைக்கிழங்கு
உவன் ஒன்றே உருவால பச்சை கரெக்டாக சாப்பிட்றான் அவன்.
பச்சை கரட்டு சாப்பிட்றோம்மா.
ஓ நல்லதானே.
பச்சை கரெக்டாக சாப்பிட்றான் அதிகமா.
ஆமாம் அழகா. ஆனால் இது கொஞ்சம் என்னன்னு சொன்னடா, தேங்காய் எண்ணெய் வேணும்.
என்ன வேணுமா?
ம்
எல்லாம் சரி, நீங்க இதுக்கு போடுற அரிசி என்ன மாதிரி?
இதுக்கு நாங்கள் சம்பரிசி.
சம்பா அரிசி.
அதுக்கே தெரியுதான்
சம்பாரிச்சு அதிகமாக படுத்து வருவாங்க.
இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு ஒரு பொடி. அப்ப இன்னொரு 5 மூட்டையை போட்டுக்கலாம் வேறா.
இந்த காடு மாற முட்டை
சனு கோழி கொடுக்க வேற முட்டை அடக்காண்டி.
கோழி முட்டை.
இல்லை, கோழியை திறந்தா நீங்க உங்களுக்கு அடியா விடும்.
நீங்க கோழி தந்து விட்டு ஓடிடுவீர்கள், அழைக்கப்படுற
ஆ ஓ
அதிகமாக எப்படிங்க?
அதிகமா பெரிய முட்டை ஒன்று கிடக்கு.
ஆமா.
உண்மையாவா?
இல்லை
ஓ அது முட்டை இல்ல என்னடா கோழி தீன் வைப்போம் முதல்ல.
ஆ
அப்பா பாருடா பெரிய முட்டையா
ஆ
அதான் பெரிய
அடிக்கணும் அது.
அது பரவாயில்ல.
முட்டை.
நாளைக்கு நாளைக்கு நாளை என்னைக்கு என்ன பூரண நேரம் வருதாடா?
ஆ கொஞ்சம் பிறந்த நாள் முடிஞ்சாடா, கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும்.
நாளைக்கு நாளை என்னைக்கு பிறந்த நாள் எல்லாத்தையும் விட்டு தான்
என்ன கோழி அவ்வளவு பெரிய முட்டை ஓடிக்கும்.
அந்த ரதியம் மன்னிக்கல இன்னைக்கு. என்ன அண்டி நைட் போனோம். சனு அந்த பிள்ளைகளை நாம கூப்பிட்டு கதைச்சு பெரிய விளையாட்டுறாப்பா. பிள்ளானி கண்டனீங்களா?
அவன் கண்டேன்
என்னண்டு
அங்கே உங்கட
எங்க
அங்க உங்களுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு.
அத்தையாக்கள்
எங்களோட கீழே வச்சுக்க வாருன்னு சொன்னோம்.
ஓ,
தேடி ஒரு ரெண்டு சக்கரை நேரம் தானே.
ஏன்னா அந்த அந்த புள்ள வந்தாரு, புள்ள அங்க இவன் வீட்டு.
ரைட், உண்மையான விஷயம் தான் இது.
ஓ,
சத்தியம் பண்ணி சொல்லுவோம்.
சத்தியம் பண்ணி சொல்லுவேன்.
கொஞ்சம் நல்ல சத்தியம் பண்ணு. என்னடா சத்தியம் பண்ணு?
என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்?
என்னண்டு வந்தவரில்ல சத்தியம் பண்ணு.
வந்தா வரலையா நீ சொல்லு.
எங்க
உங்களோட வீட்டு
உங்களை விட்டு நீங்கள் லவண்ட விட்டு
யாரு இல்லையா?
இல்ல, அந்த தம்பி லவ் பண்ணல.
ஆ
போய்
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க ரதியம்மா ஒரு உடந்து ரதியம்மா வந்த
இப்படிதான் மாத்திச்சுக்கானு. ஓகே சத்து
அது டிலானி லவ்வருக்கு இன்வைட் பண்ண அந்த பிள்ளை வந்து
சத்தியம் பண்ண பார்த்தீங்களா? சத்தியம் பண்ணு.
அதுதான் நம்ம.
அதான் வந்து சரி நின்று
அதாங்க.
இல்லை விது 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 ஒரு சத்தியம் பண்ண எங்கே வச்ச வீடியோவில்
ரதியம்மா அங்கே
விது ஒத்துக்கொண்டு தானே பிறந்த நாள். ஆ பிறந்த நாள் ஒத்துக்கொண்டு தானே.
கொஞ்சம் அழகாக தாளிச்சு வரணும். ஓகே, இப்போ என்ன சொன்னால் வெங்காயம் தாளிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன சொன்னாங்க, கொஞ்சம் முந்தி போடணும். அந்த உருளைக்கிழங்கு என்ன போட்டால் தான் கொஞ்சம் அவியும்.
ஓ ஓ ரைட்.
உருளைக்கிழங்கு சின்ன சின்ன போட தான் குயிக்க அவியும்.
உண்டு உண்டு உண்டு. அப்பா எல்லாருக்கும் வந்து சேரும் ஒரு பங்கு சரியா? ஓகே.
ஓகே, அடுத்தது என்னன்னு சொன்னால் மிது கொச்சிக்கா.
ஓ சரி, இந்த பிளான் யார் பிளான் இது?
இது
டிலானிது டிலானிது.
ஆ
நம்ம இல்லை, நம்ம இது அதிகமாக செஞ்சு கொடுப்போம், அதிகமாக செஞ்சு கொடுப்போம்.
எங்கே இல்லை ரதியமாக செஞ்சு உண்டை காசியில் உண்டை முட்டையில் வச்சு கொடுக்க.
அதிகமான காஜி அதிகமான முட்டை சரியோ, அதை கதையாக இருக்கு.
நாளைக்கு என்ன இல்லையா கொத்து சொல்லலையா அவனு?
நாளைக்கு கருங்கோழி குழம்பு
நாளைக்கு எனக்கு அந்த சொல்றோண்டி நடக்காது.
ஏ
நாளைக்கு கழுத்தி மீன் வாங்கி ஒரு
அதான் கதை.
ஓகே, இப்போ என்ன சொன்னால் உருளைக்கிழங்கு வெங்காயம் கொச்சிக்காய் அழகா தாளிச்சு நல்லா வந்துட்டு
வதங்கி வந்துட்டேனே.
ஓகே
என்ன சொன்னால் நாங்கள் கொஞ்சம் கடுதல் கொஞ்சம் போட போகிறோம். இது கடுதல் கொஞ்சம் இல்லை, கடுதல் தான் சேர்க்கணும் இதுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
உரைப்பாக இருந்தது சரி. ஓகே, 1 2 3.
காணுவானே?
நம்ம காலடி சேர்க்கலாம். இது
ஓகே.
பாருங்க
கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுமா?
ப்ரோ, உப்பு
ஆ ஓகே. ரைட். கல்லுப்பு தான் போடணும் என்ன? ஓகே. அப்போ முட்டை வந்து படிக்கிறேன்.
முட்டி பாடிடு.
ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் தாளிச்சு எடுக்கு. வேற முட்டை எடுக்கு.
நல்ல ஒரு சாப்பாடு வருமா அன்றைக்கு? வித்தியாசமான சாப்பாடு.
ஓ சாப்பிட்டு
ஆனால் அந்த சாப்பாடு தூக்க போகிற அந்த சோறு தான். ஏய் கரெக்ட்.
யாரும் நம்ம ரைஸை கண்டி போட்டு
கரெக்ட் தான்.
மேலே போட்டு தூக்கி தாக்கி.
ஆ நல்லா இருக்கு வேணே.
அது பச்சையா இருந்தாலும் சாப்பிட்டுட்டான்.
என்னன்னு சொன்னா அந்த முட்டை உடைக்கிற பொறுப்பு இருக்குல்ல, மெயின் செப்பிருக்காரு அவரை கீழே நாங்கள் எங்கே
ஆ
நீங்க அடிச்சு உடங்கள.
உங்களுக்கு தெரியுடாப்பா.
நான் உடச்சி வைக்கட்டேன், நான் உடச்சி வைக்கடா.
நான் உடச்சி பாரு.
இல்லை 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 இல்லை, 6 முட்டை அரிக்கி மண்ணுக்கு போனால் பிரச்சனை.
இல்லை, நான் ஒன்று உடச்சி பாரு.
டேய் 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 சனோ.
இது விளையாட்டு இல்லை, இது விளையாட்டு இல்லை ஜனோ, இது சாப்பாடு விஷயங்கள். சனோ, இது சாப்பாடு விஷயங்கள்.
ரைவாணி வா.
டேய் டேய் டேய்.
ஆகும். வா, ஒன்று
கொஞ்சம்
எப்படி பேர் இருக்கும் மதியா?
நம்ம உடைக்க போனாடா உடைஞ்சி அதுக்குள்ள கொட்டுப்படும்.
ம் ஓ
அது ஏன்டா அவன் டக்கு டக்கு இப்படி உடைக்கான்?
ஆனால் பழக்கம் தானே இது.
பழக்கம் தானே.
கடையில் இணைஞ்சு முட்டை பறிச்சு போகிறோம் நாங்கள் இல்லையா?
நாட்டு முட்டை.
முட்டை பற்றி போகிறீங்களா மான்?
நாட்டு முட்டை. ஓ போடுறேன்டா.
சனி வாங்குறான் இல்லை, என்ன விளக்கு தெரியா கிடக்கு. வாரம் ஒரு காப்பாட்டேன் போ.
இன்னொன்று
ஓகே, லாஸ்ட் முட்டை.
அடே சோத்துக்கு மேலே பஜ்ஜியா ஊற்றிக்கலாமே, அது நல்லா இருந்தீங்க முட்டை.
எது? சி.
ஆ
கருவேப்பிலை போடுறேன்.
இல்லை எப்படியும் வாரம் பண்ணுறது வாரம். இது பார்த்தியா அப்படி ரெண்டு
இல்லைப்பா.
அதிகமா ரைஸ் எடுங்க, சோறு எடுத்து வாங்க. ஓகே, இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ இந்த ரைஸ் இருக்குல்லோ பாருங்க, இது சம்பா அரிசி இது.
ஓகே. ஓ சம்பாதிச்சுனே தான் நான் கடையில் அடிக்கிறேன்.
ஓ சும்மா அந்த மாதிரி இருக்கு முட்டை ரைஸுக்கு. இப்போ கடையில் அடிக்கிறது தான்.
ஓகே.
இது அடிப்பாங்க பாசுமதின்னு சில டைம் சேர்ப்பாங்க நினைக்கிறேன்.
ஓ பாஸ்மதி. ஓ
ஓ மிது ஓ இதுக்குள்ள கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும் நம்ம.
இது போடையாது. ஆ ஓகே, ரெடி ஆகுது.
இது போடுறேண்ணா.
ஓகே
ஓ போடுங்க.
ரைட், கொஞ்சம் போடுங்களா?
மக்களே, ஈஸியான சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், வேலை கொஞ்சம் பிடிக்குது.
வீட்டில் கறி இல்லாத சொல்லி இருக்காம ரெண்டு முட்டையை எடுத்தீங்கன்னு சொன்னால்
ரைட், இது வைங்க. ஆ விஷயத்தை முடிச்சுட்டு இல்லைண்ணா. சரி, இதுக்கு நம்ம கடையில் வந்து காயின்டா கொடுத்துருந்தா என்ன கொடுத்து சாப்பாடு இருக்கிறது.
ஓண்டாப்பா, அது நம்ம செஞ்ச மாதிரி போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
சுத்தமான சாப்பாடு. இதுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அரை கிலோ இறைச்சி பண்ணீங்களா வேறு கோழியை பொரிச்சு போட்டு நீங்கள் இதுக்கு ரைஸ் தட்டு எடுக்கணும், அதை எடுக்கணும்னு தேவையில்லை.
ஓ
தேவையான அளவுக்கு எல்லா பொருட்களையும் பண்ணிங்களா சரி. அப்படிதான் நீங்கள் இறைச்சிட்டு ஒன்று போகிற நாய்க்கு.
இந்த மடியாக்கினே
அந்த மாதிரி
ம்
முட்டை ஓட்டிக்கு
இந்த வீடியோவில் கூட என்னன்னு சொல்லியா, முட்டை
ஆடி
முட்டை ரைஸ்.
முட்டை ரைஸ்
டேய், அந்த நாட்டுக்கோழியில் பிடிங்கல இல்லாடி.
அதிகமாக தாங்க இருக்கணும்.
மனுஷன் வந்தாலும் கிடையாது, ஆட்டுக்குட்டி வந்தாலும் கிடையாது.
ஏ நாட்டுக்கோழி விட மாட்டாங்க அதிகமாக, ஒரே முடிவாக இருக்காங்க மக்கள்.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட வீட்டுகளில் நீங்கள் உங்களோட வீட்டில் கிடைக்கிற பொருட்களை கொண்டு ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடுகள் இது ஒன்று தான்.
ம்
நீங்கள் லஞ்ச் டைமுக்கு செய்யலாம், இல்லை டின்னர் என்ன இரவையில் பகலில் நைட்டில் எந்த டைமும் நீங்கள் இந்த சாப்பாடு செய்யலாம்.
ஆமாம் ஆமாம். ரைட், இது இப்படி மிக்ஸ் ஆகிட்டு
ஓகே,
ஓகே
பார்த்தியா?
மிக்ஸ் ஆயிட்டு
ஓகே,
இதுக்குள்ளே கறிவேப்பிலை, வெங்காயம்,
கரெக்டு.
எல்லாம்.
கரெக்ட் கரெக்ட் போடல, கரெக்ட் இருந்தால் போட போகிறோம்.
கரெக்டு. கடைசியாக தான் போடுறது.
கடைசியாக தான் போடுறது. அதை பற்றியா
ஆ
ஓகே சானு, அடுப்பு கொஞ்சம் பிரிச்சு விடுங்க.
கடைசி நேரத்துலாம் அடுப்பு நல்லா பார்த்து பார்த்தியா?
ஓ
ம்
இது கரெக்டா?
ஓ ஓகே.
கரெக்ட்.
கரெக்டாக தூக்கிட்டு இறக்கும்.
ஓகே. ஆ ஓ இது ஊருண்டு.
ரெண்டு மேலே தூரதா?
ஓகே.
ஆ
ஓகே ரைட் ரெடி.
இன்னைக்கு ஒரு அருமையான சாப்பாடுறாப்பா. ஓகே, சுட சுட ரெடியான முட்டை ரைஸ். ஓகே, இது காணுமாடா?
இது கொஞ்சம் நேரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் உண்மையிலேயே வேறு லெவலாக தான் அடிக்கும். அது இந்த ஃபாஸ்ட் ஃபுட் தானே, வேகமான உணவு மொத்த தயாரிப்பு முறை. கொடுங்க.
அப்படியே கொஞ்சம் சேர்த்து அப்படியே போடுவோம்.
உரைக்க போறா, உரைக்க போறா.
இல்லை, அடிக்க பாருங்க.
ஆ, கொஞ்சம் வரணுது.
கொஞ்சம்
கருவேப்பிலை.
ஆ நல்லாக்கா?
கருவேப்பிலை
இவன் சரியா உருளைக்கிழங்கு பார்த்து பிரட்டி இருக்கான். இவன் சரி நல்லாக்கா?
எப்படி
சாணம் சாப்பிட்டு பாருங்க. சாணம் ஞானம்
எப்படி?
சாப்பிட்டு பாப்போம் நம்மளும் கொஞ்சம்.
ஆ
சட்டப்படி.
கொஞ்சம் வாங்கி வாங்க.
என்னடா எல்லாரும் சட்டப்படி சட்டப்படி தானே?
முட்டை கணக்கு
ஓ என்னடா இங்கே புகை அடிக்குது, அவரு கொல்லி புகை அடிக்குது.
சரி சக்சஸ் பிறகும்
ஓகே, பிறகு
எல்லாம்
ஓகே
எனக்கு
இறக்கி ரெண்டு சொல்ல போகிறோம்.
ம்
வாழையில வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சும்மா அந்த மாதிரிக்கு வாழையில வெட்டியாச்சு. போட்ட அப்புறம் பாருங்களா.
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி. ரைட், கொஞ்சம் அழகாக வெஞ்சிடுங்க, கொஞ்சம் வெஞ்சிடுங்களா?
அடுக்கு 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 அடுக்கு. ஏன்டா முட்டை
ஆம்,
அடேய் வேற லெவல் வாசனை.
வேறு லெவல் என்ன? ரைட், ஓகே, சூப்பரா.
எப்படி டெக்கரேஷன்?
எப்படி இந்த நம்ம வந்து சவால் சாப்பாடு மாதிரி தான் இருக்கு பார்க்கவே. நம்மள சில 500 ரூபாய்க்கலாம்.
அதுதான்
நல்லா இருக்கேனே.
நல்லா பாத்தியா?
ஓகே, இப்போ சாப்பிட போகிறேன் ரதியம்மா.
ஆமாம்,
நீங்கள் ஆஃபீஸுக்கு சாப்பிடணும், சாப்பிடுவாங்க.
ஓ
இங்கே நீங்கள் சாப்பிட சொன்னா அங்கே இருங்களா, அள்ளி அள்ளி ஊத்துறா.
டேய் ரதியம்மா, டேய் ரதியம்மானாலும் வேறு வேறு இல்லை, எல்லாம் உண்டு தான்டா.
ஓகே, இங்கே பாருங்க மக்கள் எவ்வளோ டெக்கரேஷன் வச்சுருக்காண்டு.
எப்படி ரதியம்மா சாப்பிடுங்க.
டேய் சோஸ் கொஞ்சம் ஊற்றுவாங்க தெரியும் அடுத்து.
ம்
அவன் ஊற்றி அரை வச்சு சாப்பிடுதாங்க எல்லாரும்.
சமைச்சு அப்படிதான் நல்ல பழம் சூப்பராக கூட.
நல்லா இருக்கு.
எப்படி ரதியம்மா?
வேறு நல்லா இருக்கு.
எப்படி வேறு லெவலாக்கா? இல்லை இல்லை, நான் சாப்பிடல, நான் முடிய சாப்பிட்றேண்ணா.
உண்மையிலே நீங்களும் நம்ம செய்யுங்க.
ஓ
சும்மா கடையில் வேண்டி காசு அடிங்க என்ன ஓ அழகா 5 முட்டையை வேணுங்க, வெங்காயத்தை வெட்டி எடுங்க, ரம்பையில் கருவேப்பிலை போட்டு தாளிச்சு எடுத்து சோத்தை இப்படி பிரட்டி எடுத்தா வேறு லெவல்.
பரத்தை தேடாதீங்க.
இல்லை நீங்கள் கோவம்
5 முட்டை இது 6 முட்டை.
அதாவது
சேர்க்கலாம்.
ஃபாஸ்ட் ஃபுட் தான் என்னடா
ஓ
ம்
வேகமான உணவு தயாரிப்பு முறை.
அதான் அடிலானி, இப்போ நோய் இல்லாம உணவு சாப்பிட்றோன்னு சொன்னால் எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் பிளாக் சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த காணொலிலாம் எல்லா வீடியோ போடுவோம்.
ஆம் ஆ
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ எடுங்க.
இல்லை மிதினிங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்கடா.
ம்
மீதி 2000 இருக்கு சாப்பாடு.
நீங்கள் ரெண்டையும் சாப்பிட்டாச்சுட்டா. எனக்கு ரதியம்மா, சனு, டிலானி, பிது, நீங்கள் அவ்வளோ நேரம் சாப்பிட எனக்கு வயிறு நிரம்பிடுண்டா.
என்ன காணுமா சாப்பாடு?
பரவாயில்ல கால வதியா.
ஓ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே தெரிஞ்சவங்களுக்கு எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் மனுஷன் பிளாக் சூடாக நாங்கள் நிறைய பேரை பர்த்டே விஷ் பண்ணுறது, மாதிரி திருமண நாள் விஷ் பண்ணுறது. அதே மாதிரி இன்றைக்கும் ரதியம்மா ஒரு பர்த்டே விஷ் பண்ண போகிறாங்க. யாருக்கு ரதியம்மா பிறந்த நாள்?
எங்களோட கனடாவில் இருக்கும் அன்பான அம்மா பிரேம அம்மா,
ம்
ஆஹா
அவருக்கு 23ஆம் தேதி பிறந்த நாள்.
ஆ 23ஆம் நாளை தினம், நாளை தினம்.
பிறந்த நாள் 23 நாளை நாளை.
சொல்லுங்க.
ஓகே ஓகே பிரேமாமா, உங்களுக்கு எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும், நோய் நொடியின்றி இருக்க இல்லாமல் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம்.
பேரன் தம்பி மகன்.
ஓகே.
உண்மையிலே நானும் சொல்லிக்கொள்றேன் என்னடா, பிரேமாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பிரேமாமாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் ஹாப்பியா இருக்கணும்.
முன்கூட்டியே பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓகே, அதே போல் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் முழு பேர் மிஸ் பண்ணுங்க பிரேமாமாவுக்கு. மேலே எங்களோட வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு தீவிர ரசிகர்னு சொல்லணும்.
ஓ, நல்ல அம்மா, நல்ல உள்ளம்.
நல்ல உள்ளம் கொண்ட ஒரு அம்மா. அவருக்கு நீங்கள் எல்லாரும் மிஸ் பண்ணி விடுங்க. நாளைய தினம் அவங்களுடைய பிறந்த நாள். அப்படியே சொல்லி கொண்டு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
முடிச்சு கொள்ளுறோம்.
இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய பதிவுகளை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரதியம்மா சொல்லுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்க காணொலியில் வந்து கொள்வோம்.
பாய்.